அதனால்தான் வருடக்கணக்கிலே கூட அசிங்கமான பிறப்படுத்த வருடங்களை நம்முடைய வருடங்களாக ஆக்கிக் கொண்டோம். நாரதனுக்கு ஆசை ஏற்பட்டது. கிருஷ்ண பகவானிடத்திலே சென்றான். என்ன என்று கேட்டார். கிருஷ்ணா, உன்னுடைய அழகை பார்த்து சொக்கி போனேன், என்ன செய்ய வேண்டும்? நான் பெண்ணாகிறேன். சரி, நாம் இருவரும் உறவாட வேண்டும். என்ன உறவு? விளக்க தேவையில்லை. உறவாடினார்கள். ஒரே இரவில் 60 குழந்தைகளை பெற்றார். அந்த 60 குழந்தைகளுக்கும் பெயர்தான் பிரபவ, விபவ, சுக்கிர, பரமவத, பிரஜோற்பத்தி, ஆங்கரீச, ஸ்ரீமுக, பவ, யுவ, தாது என்று அட்சய வரை ரக்தாட்சி அட்சய என்று முடிகின்ற 60 ஆண்டுகள். இந்த 60 குழந்தைகளுடைய பெயரால் 60 ஆண்டுகள் வடமொழி வருடக்கணக்கு. இந்த 60 ஆண்டு முடிந்து விட்டால் ஒருவனுடைய அகவையை நாம் சரியாக நிர்ணயிக்க முடியுமா?